காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. அம்பிகையை வழிபடுவதில் ஒரு சிறப்பம்சம் உண்டு, சாக்தம். அம்பிகையை முழுமுதற் கடவுளாக கொண்டு வழிபடக்கூடிய மதத்தின் ஒரு சிறு பிரிவு. இதை நிறுவியவர் ஆதிசங்கரர். நாம நினைக்கலாம், நாம எந்த ஒரு விஷயம் செய்யணும்னு சொன்னாலும் நமக்கு சக்தி வேணும்னு சொல்லுவோம். அப்போ சக்தி தானே பிரதான இடம் வகிக்கிறது ஆன்மீகத்துல. ஒரு யோகம் செய்யறோம், ஒரு சாதனாசுன்னு சொல்லுவோம் இல்லையா? எதுக்கு இந்த சாதனாஸ் நாம செய்யணும்? ஆன்மீகத்துல நாம வளர்ச்சி அடையணும். எப்படி வளர்ச்சி அடைய முடியும்? இறையருள் பல இடங்களில் இருக்கின்றன. ஒரு ஸ்தலத்துக்கு போறோம், அங்க என்ன சொல்றாங்க? இங்க அம்பிகை மிகவும் சிறப்பு, ரொம்பவும் சக்தி வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சக்தி நாம எதில் ஏந்திக்கிட்டு வர முடியும்? அதற்கு ஒரு சாதனம் வேண்டுமல்லவா? நாம என்ன பண்ணணும்? நம்மளுடைய சித்தத்தை தூய்மையாக்கி அதில் அம்பிகையை உட்கார வைத்து ஆவாகனம் செய்து நாம வழிபடணும். குண்டலினி சக்தின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நாம மூலாதாரத்திலிருந்து குண்டலினி சக்தியை எழுப்பி கொண்டு வந்து நாம ஆஞ்சால வச்சாக்கா நம்மளுடைய ஆன்மீக நிலையை உயர்த்தி கொள்ள முடியும். இப்படி பல படிநிலைகள் இருக்கின்றன. அதற்கு ஸ்ரீவித்யா உபாசனை என்றொரு ஒரு சிறந்த மார்க்கம் உண்டு. ஸ்ரீ சக்கரத்தை வச்சுக்கிட்டு நாம அம்பிகையை அதில் ஆவாகனம் செய்து நாம வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் நமக்கு அம்பிகையின் அருள் கிடைக்கும், சக்தியும் கிடைக்கும். இந்த உபாயத்தை பயன்படுத்தியவர் பதினெட்டாம் நூற்றாண்டில் பிற்பகுதியில் வாழ்ந்த அபிராமி பட்டர். ஒரு மிகச்சிறந்த உதாரணம் சக்தி வழிபாட்டுக்கு என்று சொன்னால். அவர் ஒரு சக்தி உபாசகர். அந்தணர் குலத்தில் அவர் பிறந்தவர். திருக்கடவூர்னு சொன்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? அட்ட வீரட்டான தலங்களில் ஒன்று. சிவபெருமானுடைய வீரத்தை நிரூபிக்கும் வகையில் காலனை சம்ஹாரம் செய்த இடம். பதினாறு வயது பாலகனாக மார்க்கண்டேயர் இருக்கும் பொழுது அவரை யமனிடமிருந்து காப்பாற்ற சிவபெருமான் அங்கே ஒரு அற்புதமான திருவிளையாடலை நமக்கு கொடுக்கிறார். அவனுக்கு பதினாறு வயது வரை தான் வாழ்நாள். ஆனா அவன் என்ன செய்யறான்? இறைவன் நினைத்தால் எதுவும் நடக்கும், நம்மை காப்பாற்றுவார் என்ற உறுதியான நம்பிக்கை மார்க்கண்டேயனுக்கு இருந்தது. அப்ப என்ன பண்றான் அவன்? சிறு வயது பாலகனாக இருந்தாலும் சிவபெருமானை கட்டி அணைத்துக் கொள்கிறான். அப்ப என்ன பண்றாரு சிவபெருமான்? காலால உதைக்கிறார் யமனை.
எந்த காலால உதைக்கிறாரு? இடது காலால உதைக்கிறாரு. சிவனுக்கு அர்த்தநாரீஸ்வரர் என்ற ஒரு உருவம் உண்டு. அம்பிகைக்கு தம்முடைய உடலில் பாதி பாகத்தை கொடுத்திருக்கிறார். அதிலே இடப்பாகத்தை அல்லவா அவர் கொடுத்திருக்கிறார். அவர் எட்டி உதைக்கும் போது எந்த காலால உதைக்கிறார்? இடது காலால உதைக்கிறார். அப்ப அம்பிகையோட அருள் கிடைத்து விட்டது. இந்த வீர விளையாட்டை நிகழ்த்திய இடம் திருக்கடவூர். அங்கே பிறந்தவர் அபிராமி பட்டர். அவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியர். ஆனா அவருக்கு எதற்காக அபிராமி பட்டர் என்ற பெயர் வந்ததுன்னு நாம பார்க்கலாம். அவர் வேதத்தை நன்றாக படித்தார். அவருக்கு இளம் வயது, கல்யாணம் நடக்கிறது. இல்லறத்தில் இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு? அம்பிகையை வழிபடணும்னு ரொம்பவும் ஆசைப்படுறாரு. ஏன்னா அவர் பிறந்த ஊரினுடைய பலனாக இருக்கலாம் அது. ஏன்னா அமிர்த கடேஸ்வரர் சமேத அபிராமி அன்னையின் ஸ்தலம் அல்லவா அங்கே இருக்கிறது திருக்கடவூரிலே. அதனால் அவர் என்ன பண்றார், அந்த கோவில்ல ஒரு பஞ்சாங்கம் சொல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். அங்கே வேலை செய்கிறார் அரசாங்கத்தின் பொருட்டு. அவருடைய வேலை என்ன? நாள் திதி கரணம் சொல்லுவோம் இல்லையா, பஞ்சாங்கங்கள். அந்த பஞ்சாங்கத்தை அவர் ஒப்புவிக்க வேண்டும் தினந்தோறும் கோவில்ல. இது அவருக்கு இடப்பட்ட பணி. அதை அவர் செய்கிறார். ஆனா அவருக்கு தனிப்பட்ட முறையில ஒரு ஆன்மீக தாகம் உண்டு. என்னன்னா, நாம ஸ்ரீ சக்கரா வச்சுக்கிட்டு சக்தி உபாசனை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உண்டாகிவிட்டது. அது அவருக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாக இருந்தது. என்ன பண்றாரு, யாருக்கும் தெரியாது. ஒரு ஆன்மீகம்னு சொன்னாக்கா நமக்கும் இறைவனுக்குமான ஒரு பாலம், அதை நாம வெளிப்படுத்தணுன்ற அவசியம் கிடையாது. அவர் என்ன பண்றாரு, ரொம்பவும் அமைதியாக வீட்டிற்குள்ளேயே அமர்ந்து சக்தி உபாசனை செய்கிறார். அப்போ அம்பிகை என்ன பண்றாங்க, அருள் கொடுக்கறாங்க. ஆன்மீகத்துல பல வளர்ச்சி நிலைகள் உண்டு. மூலாதாரத்திலிருந்து நாம எழுப்பி கொண்டு வந்தோம்னா நம்மளுடைய அந்த குண்டலி சக்தியை அது ஒவ்வொரு இடமாக கடக்கும், ஒவ்வொரு சக்கரமாக கடக்கும் பொழுது சில அருட்காட்சிகள் நமக்கு புலப்படும். மற்றவர்களுக்கு அது தெரிய நியாயம் இல்லை. ஏன்னா அந்த சாதனை செய்பவர்களுக்கு மட்டுமே அது உரித்தானது. அப்போ அவர் என்ன பண்றாரு, குளக்கரையில நீராடி விட்டு வரும்பொழுது அவருக்கு எதிரே பூதங்கள் தென்படுகின்றனவாம். ரொம்பவும் தாகமாக இருக்கிறது, எனக்கு தண்ணீர் கொடுங்கள் அருந்துவதற்குன்னு கேட்கும்பொழுது அவர் என்ன பண்றாரு, கையால அள்ளி நீரை வாரி இறைக்கிறாரு. மேலே போகின்ற அந்த நீர்த்திவளைகள் கீழே இறங்கவில்லை பூமியில. அப்ப நடுவுல என்ன பண்றாங்க, பூதங்கள் சாப்பிட்டு விடுகின்றன தன்னை சுற்றி. அவருக்கு ஒரு சிறிதும் பயம் இல்லை. ஏன்னா அவர் அம்பிகையை வழிபடுறாரு. எப்பொழுதும் சக்தியின் காவல் அவருக்கு உண்டு. இது யாருக்கும் தெரியாது. அப்போ என்ன நடக்குது, ஒரு கூடாரத்துக்குள்ள ஒட்டகம் நுழைஞ்சா எப்படிப்பட்ட ஒரு நிலை உண்டாகும்? தாங்க முடியாதல்லவா அந்த கூடாரத்தினால் ஒட்டகத்தினுடைய நுழைவை. அப்படி ஆகிவிடுகிறது அவருடைய நிலைமை.
உடல் ஓரளவுக்குத்தான் சக்தியை தாங்க முடியும். அம்பிகையினுடைய அருள் அதிகமாக இருக்கிறது அவருக்கு. அவர் என்ன பண்றாரு, கோவில் வளாகத்துக்குள்ள அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிறாரு. அம்பிகையுடைய அருள் அவருக்கு தென்படுகிறது, தரிசனம். ஏன்னா பாதாதி கேசம் இறைவனை அனுபவிப்பார்கள் ஒவ்வொரு அங்கமாக. எவ்வளவு அழகு திருவடிகள், நாம அதை பார்த்துக்கிட்டே இருந்தா நமக்கு பரவசமாக இருக்கும் அம்பிகையை நினைத்து கொண்டு. அப்படி அவர் ரூப லாவண்யத்துல அமிழ்ந்திருக்காரு, அதிலேயே அவர் ரொம்ப பரவசமா இருக்காரு. அப்போ தன்னை மறந்த நிலை அவருக்கு வாய்த்து விடுகிறது யோகத்துல. அப்படி அவர் பல மணி நேரங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன நினைக்கிறாங்க, பொறாமப்படுறாங்க. இவனும் மனிதன் தானே, இவனால என்ன சாதித்து விட முடியும், இவன் சொல்றான் அம்பிகை தனக்குள்ள இறங்கிடுச்சு, எனக்கு பெரிய சக்தி கிடைச்சிருச்சு, எனக்கு பெரிய காட்சிகள்லாம் தென்படுது அப்படின்னு சொல்லிக்கிறான். ஆனா மனுஷ சரீரம் தானே இது, என்ன பெரிய சாதனை நிகழ்த்த முடியும் அப்படின்னு சுற்றி இருக்கிறவங்க கொஞ்சம் பொறாமையோட பேசுறாங்க, புரளி பேச ஆரம்பிச்சுடுறாங்க. எதை பத்தியும் கவலை கிடையாது சுப்பிரமணிய ஐயருக்கு. அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய வேலையை அவர் அமைதியாக செய்கிறார். பஞ்சாங்கம் படிப்பது அவருடைய வேலை. ஒரு தை அமாவாசை வருகிறது. அப்போ முன்னோர்களுக்கு திதி கொடுப்பார்கள், மூத்தோர் கடன் என்று சொல்லி. அப்போ முக்கூடல் சங்கமம் நிகழ்கிறது காவிரி பூம்பட்டினத்திலே, அந்த கரையிலே. தஞ்சாவூரை தலைநகராக கொண்டு ஆண்டு வருகிறார் முதலாம் சரபோஜி மன்னர். அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய அரச பரிவாரங்களோட காவலர்கள் புடைசூழ அந்த காவிரி முக்கூடல் சங்கமத்துக்கு வராரு. மூத்தோருக்கு உண்டான கடனை அவர் செய்கிறார். செய்துவிட்டு என்ன பண்றாரு, கோவிலுக்குள்ள நுழையறாரு. கோவிலுக்குள்ள நுழையும் பொழுது வாசல்ல அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருக்காரு சுப்பிரமணிய ஐயர். தன்னை மறந்த யோக நிலை. அபிராமி அம்மையினுடைய முக லாவண்யத்துல அவருடைய மனம் ஆழ்ந்து இருக்கிறதாம். அம்பிகையோட முகம் எப்படி இருக்கிறதாம், பௌர்ணமி நிலவு போல பிரகாசமாக இருக்கிறதாம். அதில் அப்படியே அமிழ்ந்து போயிடுறாரு, பரவசம் ஆயிடுறாரு. அப்ப தன்னை மறந்த நிலை அவருக்கு வாய்த்து விடுகிறது யோகத்துல. அப்போ ராஜா பார்க்கிறாரு, ஏதோ பித்தர் மாதிரி காட்சி அளிக்கிறாரே, என்னன்னு தெரியலையே, நாம தரிசனம் முடித்து விட்டு வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு புறப்பட்டு போகிறார். உள்ளே உள்ளே தரிசனம் கண்டாயிற்றா, அமிர்த கடேஸ்வரரை பார்த்தாயிற்றா, அபிராமி அன்னையை பார்த்து விட்டாயிற்றா, திரும்பி வராரு. அப்ப பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட விசாரிக்கிறாரு, யார் இவர், என்ன வேலை இவருக்கு இந்த கோவில்ல அப்படின்னு கேட்கும் பொழுது, இதற்காகத்தான் காத்து கொண்டிருந்தார் போல பொறாமைப்பட்டார்கள் இல்லையா. அவங்க சொல்றாங்களாம் ராஜா கிட்ட, ராஜா இவன் பிறந்ததோ பிராமணர் குலம், ஆனா இவன் என்ன பண்றான்னு தெரியல, ரொம்ப ரகசியமா ஏதோ துர்தேவதை இவன் வழிபாடு செய்யறான் போல, அதனால இப்படி பித்து பிடிச்சா போல இருக்கான். எவ்வளவு பெரிய தவறு பாருங்க, ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயத்துக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு பஞ்சாங்கம் படிக்கிறது இவனுடைய வேலை. ஆனா அதை மறந்துட்டு இவன் ஏதோ துர்தேவதைய உபாசனை பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கான். அதனால இவனுக்கு கொஞ்சம் சித்தம் கலங்கி போயிடுச்சு. நீங்க வேணா கொஞ்சம் சோதனை பண்ணி பாருங்களேன், பஞ்சாங்கம் வாசிக்கிறது தானே இவனுடைய வேலை, இன்னைக்கு என்ன திதின்னு கேளுங்களேன். ஏன்னா நாள், கரணம், திதி, நட்சத்திரம், வாரம் இந்த ஐந்தையும் சொல்ல வேண்டும் அல்லவா பஞ்சாங்கம் படிக்கிறவர்கள், கேட்டுதான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராஜா பார்க்கிறாரு, அவரா தன்னை மறந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காரு சுப்பிரமணிய ஐயர். இவர் கூப்பிட்டு கேட்கிறாரு, ஐயா உமக்கு என்ன வேலை இங்கே அப்படின்னு. அவருக்கா தாள முடியல அம்பிகையோட தரிசனத்தினுடைய அந்த பலனை, சக்தி இறங்கிடுச்சு அவருக்குள்ள. அப்போ ரொம்பவும் கண்கள்லாம் சிவந்து போயிட்டு தலையை கொஞ்சம் கீழே குனிந்தார் போல அமர்ந்திருக்கிறார். இவர் கேட்பது எங்கேயோ தூரத்துல கேட்கிறா போல இருக்கு சுப்பிரமணிய ஐயருக்கு. ஏன்னா தன்னை மறந்த நிலை அது. யோகத்துல அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. சரி, ராஜா கேட்கிறாரு, இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு. இவருக்கா அம்பிகையோட முக ரூப லாவண்யத்துல லயிச்சிருக்காரு இல்லையா, ரொம்பவும் பிரகாசமா இருக்கு இல்லையா அம்பிகையோட முகம். அவரா இன்னைக்கு பௌர்ணமி அப்படின்னு சொல்லிடுறாரு. பார்க்கிறாரு ராஜா, இன்னைக்கு தை அமாவாசை, எப்படி நிலவு உதிக்கும், இன்னும் எத்தனை நாழிகை இருக்கு பௌர்ணமி அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப சொல்றாரு பாருங்க அபி அபிராமி பட்டரு, இன்னைக்கு முழுவதுமே பௌர்ணமி திதி தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு அபிராமி பட்டர். ஆனா ராஜா என்ன பண்றாரு, இன்னைக்கு நிலவு உதிக்கலன்னு சொன்னாக்கா இவனுக்கு உரிய தண்டனை கொடுக்கணும். ஏன்னா ஒரு பழமையான கோவில்ல அமர்ந்துக்கிட்டு இப்படி துர்தேவதையை இவன் உபாசனை பண்ணிக்கிட்டு இருந்தான்னு சொன்னாக்கா விட்டுடலாமா? அரச தண்டனைனா என்னன்னு தெரியணும் இல்லையா இவனுக்கு. இவனை கண்காணிங்க, இவன் சொன்னா போல இன்னைக்கு நிலவு உதிச்சிச்சுன்னு சொன்னாக்கா நாம இவனை விட்டுடலாம். ஆனா இன்னைக்கு தை அமாவாசை, இவனை நாம சரியானபடி தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டுட்டு கிளம்பிடுறாரு. ஏன்னா அவருக்கு கோபம். இப்போ வீட்டுக்கு வந்துடுறாரு சுப்பிரமணிய ஐயர். வந்துட்டு அப்போ நினைவுகள் அவருக்கு திரும்புது. யோக நிலையிலிருந்து தன்னிலை மறந்த நினைவு இருக்கு இல்லையா, அது இப்போ திரும்புது சுயத்துக்கு.
அப்போ நினைச்சு பார்க்கிறார், என்ன நடந்தது இன்னைக்கு? சாயங்கால வேலையில ராஜா உள்ள வராரு. ஏதோ ஒரு நினைவுல உள்ள போயிட்டு திரும்பி வரும்பொழுது நம்ம கிட்ட கேள்வி கேட்கிறாரு, இன்னைக்கு என்ன திதின்னு கேட்கிறாரு. நாம என்ன சொல்றோம்? இன்னைக்கு பௌர்ணமி திதின்னு சொல்லிடுறோம். ஆனா இன்னைக்கு தை அமாவாசை இல்லையா, எப்படி நிலவு உதிக்க முடியும்? நாம தவறு செய்யலையே, நாம யோகத்துல இருந்தோம். ராஜா நம்ம கிட்ட கேட்டாரு, தப்பா சொல்லிட்டோம் இல்லையா, அவரா தண்டனை விதிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இப்ப நாம என்ன பண்ணணும்? அம்பிகையை சரணடையணும். ஏன்னா நாம சக்தி உபாசகர் இல்லையா, அவளை தானே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். என்ன நிகழ்ந்தாலும் அம்பிகையே பொறுப்பு. அந்த முடிவுக்கு வந்துடுறாரு. நாம தவறா எதுவும் சொல்லிடல, ஆனா அம்பிகை நாம காப்பாத்தணும் இல்லையா. என்ன பண்றாரு? ஒரு பலகையை அவர் தயார் செய்கிறாரு. கோவில் வளாகத்துக்கு எதிர ஒரு குழி தோண்டி வச்சுக்கிறாரு. இப்போ பலகையில நூறு கயிறுகளால கொண்ட ஒரு தறியை கட்டுறாரு. ஒவ்வொரு பாடலா நாம பாடுவோம். அம்பிகை பிரசன்னமாகணும், நமக்கு நீதி வழங்கணும். ஏன்னா நாம தப்பா எதுவும் சொல்லிடல, யோகத்துல இருந்தோம். இப்போ அம்பிகை நம்மள காப்பாத்தணும். என்ன பண்றாரு? நூறு கயிறு கட்டினார்னு சொன்னோம் இல்லையா, அதுல ஏறி நின்னுக்கிறார் பலகையில. இப்போ ஒரு பாடலை பாடுறாரு. உதிக்கின்ற சங்கதிர் உச்சி திலகம்னு ஆரம்பிக்கக்கூடிய அபிராமி அந்தாதியினுடைய முதல் பாடலை பாடுகிறார். அம்பிகை நேர்ல வந்து நமக்கு தரிசனம் கொடுக்கணும், நம்மள காப்பாற்றணும், இதுதான் அவருடைய கோரிக்கை. ஒரு பாடலை பாடி முடிச்ச உடனே ஒரு கயிறை அவரு வெட்டிடுவாரு. இப்படியே பாடிக்கிட்டு இருக்காரு பாருங்க. ஐம்பது பாடலும் கடந்து போய் விடுகிறது. நாயகி நான்முகி நாராயணி என்று ஆரம்பிக்கக்கூடிய ஐம்பதாவது பாடலையும் அவர் பாடி விடுகிறார். இப்போ தொங்குற நிலைமைக்கு ஆயிப்போச்சுது அவருடைய நிலைமை. ஏன்னா பலகை சரிந்து விழும் அல்லவா, எப்படி ஒட்டுல நின்றுக்கிட்டு பாட முடியும் நாம? எழுபதாவது பாடலையும் பாடி விடுகிறார். எழுபத்தி ஒன்பதாவது பாடலை பாடுகிறார். விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க அப்படின்னு பாடுறாரு. பாடும் பொழுதுதான் அம்பிகைக்கு மனசு இறங்குதோ, அம்பிகை பிரசன்னமாகறாங்க வானத்துல. இப்போ இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும் பொழுது ராஜா என்ன பண்றாரு? கோவில் வாசல நின்னுகிட்டு இருக்காரு அதிகாரிகளோடவும் காவலாளிகளோடவும். ஏன்னா தண்டனை கொடுக்கணும் இல்லையா, அதனால இந்த விழிக்கு அருளுண்டு என்ற பாடலை பாடும் பொழுது அம்பிகை பிரசன்னமாகிறாள். வந்து என்ன பண்றாங்க, தம்முடைய தாடங்கம்னு சொல்லக்கூடிய காதணியை கழட்டி வீசுறாங்களாம் வானத்துல. அது முழு நிலவு போல பிரகாசமாக நமக்கு தெரிகிறதாம். அதை பார்த்த உடனே ராஜா ஒரு கணம் அதிர்ந்துதான் போகிறார். ஏன்னா இத்தகைய ஒரு அதிசயத்தை அவர் கேட்டதும் இல்லை, கண்டதும் இல்லை. இப்போ அவர் கண்கூடா பார்க்கிறார், இது உண்மைதானே? நாம இன்னைக்கு தை அமாவாசைன்னு சொன்னோம், ஆனா நிலவு உதிக்குது இல்லையா வானத்துல, எத்தகைய பெரிய அதிசயம் இது! ஒரு அம்பிகையினுடைய உபாசகருக்கு நிகழ்ந்த அற்புதம் அல்லவா?
இதை பார்த்த உடனே ராஜாவுக்கு ரொம்பவும் சந்தோஷம். ஏன்னா நம்மளுடைய ஆட்சி காலத்துல இது நிகழ்ந்ததல்லவா, இதற்காக வேண்டி அவர் அம்பிகைக்கு நன்றி சொல்கிறார். எழுபத்தி ஒன்பதாவது பாடல்ல அவருக்கு அம்பிகை தரிசனம் கொடுத்து நிலவை பிரகாசிக்க செய்தது மட்டுமல்ல, அதோடு அவர் வேலை முடிந்து விடவில்லை அபிராமி பட்டருக்கு. தொடர்ந்து அவர் மீதி பாடல்களையும் பாடுகிறார். நூறு பாடல்கள்ல பாடி முடிச்சதுக்கு அப்புறமா அவரு கீழே இறங்கி வந்த உடனே என்ன நடக்குது பாருங்க. கீழே அக்னி வார்த்து வச்சிருந்தார் இல்லையா, அது இப்போ அக்னி குண்டமா கிடையாது, மலர் மாலைகளாக நிரம்பிய இருக்கிறது. அவர் கழுத்துல ஒரு மலர் மாலை விழுகிறது. ராஜாவுக்கு ரொம்பவும் சந்தோஷம். தன்னுடைய பரிவாரங்களோட அவரை கூட்டிக்கிட்டு வராரு. சாதாரணமா கிடையாது, தோல் மேல தூக்கி வச்சுக்கிட்டு வராங்க காவலாளிகள். ஏன்னா அவர் ஜெயிச்சிட்டாரு இல்லையா, அதனால. இவர் பாடினது இன்னொரு பதிகமும் அபிராமி அம்மை பதிகம்னு ரொம்பவும் பிரசித்தம். சக்தி உபாசகர்கள் இந்த பாடலை இப்பொழுதும் பாடுகிறார்கள். இந்த நூறு பாடல்கள்ல நமக்கு வேண்டிய அத்தனை செல்வங்களும் கிடைத்துவிடும். நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்தால் நமக்கு என்ன தேவையோ அதை கிடைத்து விடக்கூடிய அற்புதமான வரிகள் இதிலே அடங்கி இருக்கின்றன. நமக்கு கல்யாணமாக வேண்டும் என்று சொன்னால் அதிசயமான வடிவு உடையாள் என்று தொடங்கக்கூடிய அபிராமி அம்மை பதிகத்தை நாம பாடினா நமக்கு நிச்சயமாக நல்ல வரன் கிடைக்கும். இது இப்பொழுதும் உதாரணமாக திகழ்கிறது. இந்த பாடலை பாடி முடிச்ச உடனே ரொம்பவும் சந்தோஷம் ராஜாவுக்கு, முதலாம் சரபோஜி மன்னருக்கு. அவர் என்ன பண்றாரு, நிறைய மானியங்களை கொடுக்கறாரு. அவர் வாழ்ந்ததாக அறியப்படும் வீடு இன்றும் நமக்கு அது எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. ஒரு யோகத்தின் மூலம் எதை சாதிக்க முடியும் என்று நாம் சொன்னால் அம்பிகையை நேரில் தரிசனம் செய்வது மட்டுமல்ல, அம்பிகையினுடைய அதிசயத்தையும் நாம காண முடியும். அதற்கான மிகப்பெரிய உதாரணம் அபிராமி பட்டருடைய வாழ்க்கை வரலாறு. நாமும் பல அருளாளர்களை பார்த்திருக்கிறோம் ஸ்ரீ பூண்டி மகான் பக்தி சேனலிலே. இத்தகைய மகான்களின் தரிசனங்களை மட்டுமல்ல, அவர்களை பற்றிய வரலாறும் நமக்கு மிகவும் சிலிர்ப்பூட்டக்கூடியதாகவும் அதிசயம் நிறைந்ததாகவும் திகழ்கிறது. நாமும் இத்தகைய அருளாளர்களுடைய வழியில் நடப்போம். அவர்கள் எழுதிய பதிகங்களை படித்து நமக்கு வேண்டிய பலன்களை நாம் நிச்சயம் பெறுவோம். அபிராமி பட்டரினுடைய அருள் வாழ்க. அபிராமி அன்னையின் அருள் நமக்கு பெருகுக. மீண்டும் சந்திப்போம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.